சமூகத்துல ஏழை நடுத்தர குடும்பங்களும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. அந்த பிரச்சனை குறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் செப்டம்பர் 9ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு சிறப்பு மாநாடு நடத்துறோம். அந்த பிரச்சனைங்கிறது வரதட்சணை பிரச்சனை. வரதட்சணைங்கிறது வந்து பெண் வீட்டார் ஏன் கொடுக்கணும்? திருமண செலவுனா முழுக்க முழுக்க பெண் வீட்டார் தான் ஏத்துக்கணும் அப்படிங்கிற சிஸ்டம் ஏன் வந்து பல சமுதாயங்கள்ல இருக்குன்னா, இன்னைக்கெல்லாம் வந்து பெண்ணினுடைய உயிர் அப்படின்னா அது வந்து சில லட்சங்களில் அடங்கி இருக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது. என்ன கேஸ்னா, வரதட்சணை தொடர்பான காரணங்களால் உயிரிழக்கக்கூடிய பெண் ஒரு மணி நேரத்திற்கு ஒருவர் எண்ணெய் ஊத்தி கொளுத்தி இருக்காங்க, கண்ணு முன்னால கொளுத்தி இருக்காங்க. ஒரு 6-7 வயசு குழந்தை, அவங்களுக்கு அந்த அந்த குழந்தையினுடைய கண் முன்னால் கொளுத்தி அவர் இறந்து போயிருக்கிறார். திருப்பூர்ல ரித்தன்யா, அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்துல ஜெபீலா, திருவள்ளூர் மாவட்டத்துல லோகேஸ்வரி. இந்த திருமணங்கள் எல்லாமே மிக அதிகமான செலவோடு, மிகப்பெரிய அளவு ஆடம்பரத்தோடு, மாப்பிள்ளைக்கு வந்து லட்சக்கணக்கில் பெருமானம் உள்ள கார்கள் வாங்கி கொடுத்து, சொகுசு கார்கள் வாங்கி கொடுத்து, இப்படியெல்லாம் தான் நடந்திருக்கு. சட்டங்கள் இருக்கு, ஆனா சட்டங்கள் வந்து முறையாக அமல்படுத்தப்படுதா அப்படின்னா அதுல வந்து பெரிய ஓட்டை தான். அதனால எந்த விதத்துல பார்த்தாலும் நியாயமற்ற ஒரு விஷயம். மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பிரச்சனையை வந்து வெறும் பெண்கள் பார்க்க வேண்டிய விஷயமாக பார்க்கல. இது வந்து ஒரு சமூக பிரச்சனை. வரதட்சணைங்கிறது ஒரு சமூக பிரச்சனை. அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக இதுல வந்து தலையீடுங்கிறது தேவைப்படுது. வரதட்சணை அற்ற திருமணங்களை பெரிய அளவு நாங்க ஊக்குவிக்கிறோம். சாதி மறுப்பு காதல் திருமணங்களை பெரிய அளவு ஊக்குவிக்கிறோம். பெண்களும் ஆண்களும் இணைந்துதான் இப்படிப்பட்ட சமூக பிரச்சனைக்கு எதிராக சவால் விட வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய கட்சியாகத்தான் மார்க்சிஸ்ட் கட்சி இருக்குங்கிறதையும் இந்த நேரத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன்.